அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. காயல்பட்டினம் LF road. இது நம்ம பார்க்குறது RECEPTION. அதனுடைய காணொளி தான் நான் இதில் எடுத்திருக்கேன். வித்து டப்ஸு. இது எங்கள் ஊரில் ஒரு வழக்கமான ஒரு பிரபலமான நிகழ்வு. டப்ஸ் அடித்து மாப்பிள்ளையெல்லாம் வர வைக்கக்கூடிய அந்த RECEPTION காட்சியும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாப்பிள்ளை பார்த்தா நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய வியூஸ் கிடைக்கும். ஆமாம், இப்போ தான் சமீபத்தில் கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை இவர் தான்.
மாபெரியோர்கள் மனம் குளிர்வாகும் குறுகிய நாளும் எழுந்திட நாங்கள் அருள் புரிவாயே.
லைவ்.
மறுமையின் நாளின் அதிபதி நீ, மறுமையின் நாளின் அதிபதி நீ. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன், ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆதி முதல்வா எம்மை ஆளும் இறைவா, ஆளும் முனையாம் இங்கு தான் வேண்டுவோம். நாங்கள் பயிலும் மார்க்க ஞானமே, நாங்கள் பயிலும் மார்க்க ஞானமே, இன்றைய நெஞ்சில் திலங்கவே, இன்றைய நெஞ்சில் திலங்கவே. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன், ஆமீன் ஆமீன்.
இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். ஒரு கைக்கு ஒரு கை உதவுவது போல் உலகில் வாழும் முஸ்லிம்கள், ஒரு கைக்கு ஒரு கை உதவுவது போல் உலகில் வாழும் முஃமின்கள், ஒருவருக்கொருவர் மற்றோர் முன் உதவுதல் வேண்டும் நபிமொழியா. ஒருவர் மற்றோர் உதவுதல் வேண்டும் நபிமொழி, நபிமொழி, நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். பசிக்கும் வயிற்றுக்கு உணவீர்கள் பாரினில் உயர்ந்த அறமாகும். பசிக்கும் வயிற்றுக்கு உணவீர்கள் பாரினில் உயர்ந்த அறமாகும். பசிக்கும் மனுவோர்க்கு உயர்வியும் வள்ளல் முகம்மது மணிமொழியாம். பசிக்கும் மனுவோர்க்கு உயர்வியும் வள்ளல் முகம்மது மணிமொழி, மணிமொழி, நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும் வாழுங்கள். சிறுவர் மதியாரா நன்மை சாராதார் நிலைமையிலே நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்கள் வாழுங்கள். நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்கள் வாழுங்கள். நன்மைகள் இன்பம் மலரட்டுமே, நாளும் தீமைகள் அழியட்டும் அழியட்டும். நபிமொழி இங்கே கேளுங்கள், நன்றாய் நீங்களும்.
لله يا جيلاني شيل الله، يا جيلاني شيل الله، المدد بإذن الله. يا جيلاني شيل الله، يا جيلاني شيل الله، يا جيلاني شيل الله، المدد بإذن الله. ஜீலானி நீராதல் ஜீனத்துள்ள மாலைதனி மயலாக கேட்பவர்க்கு வாழ்வு மிக உண்டாகும். நாட்டமுடன் கேட்பவர்க்கு நன்மை மிக உண்டாகும். கூட்டமுடன் கேட்பவர்க்கு குதாபரக்கத்துண்டாகும். யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, அல் மதத் பிஇத்னில்லா. புல்லாங்கு நோயகலும் புண்ணியங்கள் உண்டாகும். நல்லா நபியுடைய நாட்டமிவ கொண்டாகும். தானும் தானும் தங்காமல் ஓடிவிடும். தாவி வரும் ஷைத்தான் தாளம் விட்ட அன்பிடுமே. யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, அல் மதத் பீஇத்னில்லா. மறுமைதனில் ஷேகுடனே மஹ்ஷரிலே ஆயிருப்பார். பெருமை இல்லா மகன்றிருக்கும் வீரோடையோன் பரக்கத்தினால். மறுமைதனில் ஷேகுடனே மஹ்ஷரிலே ஆயிருப்பார். பெருமை இல்லா மகன்றிருக்கும் வீரோடையோன் பரக்கத்தினால். மறுமைதனில் ஷேகுடனே மஹ்ஷரிலே ஆயிருப்பார். பெருமை இல்லா மகன்றிருக்கும் வீரோடையோன் பரக்கத்தினால். யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, அல் மதத் பீதினில்லா. கொடிய நெஞ்சும் அமிர்தமாகும் குத்துபுல் அக்தாப் உம்மை நினைப்பீர். முடிய சேரும் பாத்திலாகும் மெய்னார் ஓதி உமையழைப்பீர். மடிந்தே போவார் மாக்கீரீங்கள் மாதவர் முகியதினால் வீச்சு. முடியா கர்மம் முடிந்தே தீரும், முடியா கர்மம் முடிந்தே தீரும், முடியா கர்மம் முடிந்தே தீரும். முகியதி நாமம் முழங்கிடுவோம். யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, யா ஜீலானி ஷீலில்லா, அல் மதத் பீதினில்லா. நாகூர் நகர்வாழ் நாயகமே, எம் கேள்வி பார்வை புலன்களிலே பழுதில்லாமல் காத்திடுவீர். அற்ப வாழ்நாள் அல்லாமல் நீண்ட நெடிய வாழ்வளித்து பதியில் நற்கதி நல்கிடுங்கள். நலவுகள் அடங்கலின் கருவூலமே அப்துல் காதிர் ஆண்டகையே, யா நாகூரி ஷீலில்லா, யா காதிர் ஷீலில்லா, யா நாகூரி ஷீலில்லா, அல் மதத் பீதினில்லா. காதிரி உங்கள் காலடியில் கருணை வேண்டி கவி பாடும் காதிரி என்னும் நாமம் தங்கதயால் சூட்டப்பட்ட அப்துல் ஜலீலின் சுதனினையும் மாதிஹு ரசூலின் குழுவினையும் அதபாய் பாடிடும் அனைவரையும் அப்த ஷகூரில் இணைத்திடுங்கள். யா நாகூரி ஷீலில்லா, யா காதிரே ஷீலில்லா, யா நாகூரி ஷீலில்லா, அல் மதத் பீதினில்லா. யா நாகூரி ஷீலில்லா, யா காதிரே ஷீலில்லா, யா நாகூரி ஷீலில்லா, அல் மதத் பீதினில்லா. وعلى
وآله صلى الله على محمد صلى الله عليه وآله صلى الله على محمد صلى الله عليه وأصحابه صلى الله على محمد صلى الله عليه وأمته صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
இது வீடியோவா?
ஆமாம்.
இந்த ரிசப்ஷன் அழைப்பில் வந்தவங்களுக்கு இனிப்பு, சாக்லேட், பூ, பன்னீர் வழக்கம் போல் ஊரில் கொடுக்கக்கூடிய அந்த இதுதான் கொடுத்தாங்க. ரிசப்ஷன் முடிந்ததுக்கப்புறம் தான் இரவு தான் கல்யாணம் நடத்தப்பட்டது. பெரும்பாலும் கல்யாணம் பகலில் தான் இருக்கும், காலையில் தான் வைப்பாங்க. சில கல்யாணமும் அழைப்பு முடிந்து அந்த இரவே வைக்கக்கூடிய கல்யாணங்களும் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த கல்யாணமும் ரிசப்ஷன் முடிந்து அந்த நைட்லேயே கல்யாணம் வைத்தாங்க. அதனுடைய வீடியோ பார்ட் 3யில் வந்து நம்ம பார்க்கலாம். இது ரிசப்ஷனை தான் நான் உங்களுக்கு எடுத்து அனுப்பிகிட்டு இருக்கேன். அந்த காணொளி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாப்பிள்ளைக்கு பைத்து படிக்க மதரசா பிள்ளைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதை அந்த காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆம் இந்தியா மாணவர்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இது மேடை. இங்கே இதில் தான் கல்யாணம் வைக்க நிக்கா நடந்தது. இந்த இடம் வந்து பெண் வீட்டார் அழைப்புதல், அந்த இடத்த தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இது பெண் வீட்டார் அழைப்பு. இதனுடைய அழைப்பு இதழ் முடிய போது அடுத்த வீடியோ நிக்கா அதில் சந்திப்போம்.